சங்கிங்கிற டேர்ம் வந்து கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி Aishwarya சொல்லியிருக்கதா Rajinikanth இப்போ ஏர்போர்ட்ல சொல்லியிருக்காரு.
இப்போ ஒருத்தவங்க வந்து சாமி கும்பிட்டாலே பொட்டு வச்சுக்கிட்டாலே Sanghi அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக மோசமான ஒரு கருத்துருவாக்கம் கட்டமைப்பு நடந்துட்டு இருக்கு. சங்கின்றது தேசபக்தி கொண்டவர்கள், நல்லவர்கள், ஊழல் செய்யாதவர்கள், பெண்களை மதிக்கக்கூடியவர்கள், ஊழல் செய்யாதவர்கள், பெண்களை மதிக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாரையும் தான் நாங்கள் சங்கின்னு சொல்கிறோம். முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் போட்டி போடுவதற்கு நாங்களும் தயாராக தான் இருக்கிறோம்.
ஜெயக்குமாரை பற்றி பேசுறீங்க, முயல் தோத்து ஆமை ஜெயிச்ச கதையே இருக்கு.
இப்போ எங்களை வந்து மிரட்டுறது, இந்த மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக எங்களை கொச்சைப்படுத்துவது, அதெல்லாம் நாங்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
தமிழகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நூறு சதமானம் மாநில தேர்தலும் மத்திய தேர்தலும் ஒன்றாக நடக்கும்.
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மாநில பிரிவு மாநிலத்தில் பொருளாதார பிரிவு என்று தனியாக பொருளாதார விஷயங்களை கையாள்வதற்கும் மற்ற விஷயங்களுக்காகவும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய தலைவராக மதுரையிலிருந்து திரு ஷா அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார் கடந்த இரண்டு வருடங்களாக. தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் கிட்டத்தட்ட முப்பது பிரிவுகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு பிரிவு பொருளாதார பிரிவு. இந்த பொருளாதார பிரிவின் சார்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்டங்கள், கருத்தரங்கங்கள் போன்றவை நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. இன்று சென்னையில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பொருளாதார பிரிவின் சார்பாக மேற்கொள்ள இருக்கக்கூடிய நடவடிக்கைகள், கட்சி பணிகள், தேர்தல் வியூகங்கள் போன்றவை விவாதிக்கப்பட்டன. அது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியாக தமிழ்நாடு இப்போது வந்திருக்கக்கூடிய தகவலின்படி கிட்டத்தட்ட எட்டு புள்ளி நான்கு எட்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருப்பதாக தகவல் வந்திருக்கின்றன. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கிட்டத்தட்ட நான்கு லட்சம் கோடி ரூபாய் கடன் இருந்தது. அப்போது வந்து முதலாம் ஆண்டு ஆட்சி அமைத்த திமுக, அதனுடைய அப்போது நிதியமைச்சராக இருந்த திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கடந்த ஆட்சிகள் கடன் சுமையை அதிகரித்து விட்டன என்ற குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தன. ஆனால் தற்போது மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நான்கரை லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையை அதிகம் ஆக்கியிருக்கின்றது. இது குறித்து பொருளாதார பிரிவின் சார்பாக ஒரு ஆய்வறிக்கையை தயார் செய்து சமர்ப்பிக்க இருக்கிறோம். அது குறித்து விவாதித்தோம். அதுபோக தேர்தல் பணிகள், தேர்தல் பணிகளில் குறிப்பாக மாவட்ட வாரியாக பொருளாதார பிரிவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சார்பாக என்னென்ன தேர்தல் பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள், பூத் கமிட்டிகளில் நம்முடைய பிரிவினுடைய பங்கு என்ன, அடுத்த மாதம் நடைபெற இருக்கக்கூடிய பொருளாதார பிரிவின் சார்பாக ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடு, அது குறித்த ஏற்பாட்டு பணிகள் ஆகியவை இன்று கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன. இந்த விவாதத்தின் இறுதியில் நிச்சயமாக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவது உறுதியாக இருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சியில் அதிகபட்சமாக எம்பிக்கள் வெல்வதற்கு எங்களுடைய வாய்ப்பு இருப்பதாக நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த வெற்றியில் பொருளாதார பிரிவின் சார்பாக ஆற்றக்கூடிய பங்கு பங்கு அதை குறித்தின செயல்முறைகள் ஆகியவற்றை விவாதிப்பதற்காக இந்த கூட்டம் இருந்தது. திரு ஷா அவர்கள் தலைமையில் நல்லபடியாக காலை பத்து மணியிலிருந்து நடைபெற்ற கூட்டம் தற்போது நிறைவந்து நிறைவடைந்திருக்கின்றது.
சார், சமீபத்தில் பொறுப்பாளர்கள் நியமனம் செஞ்சிருக்கு.
இருக்காங்க. தேர்தல் பணிகள் எந்த அளவு போயிட்டு இருக்கு பாஜக சார்பில், குறிப்பாக சென்னையில எந்த அளவு போயிட்டு இருக்கு?
தேர்தல் நம்ம ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தயாராகிட்டோம். அதாவது ஒன்பது ஸ்டார் தொகுதிகள்னு தேர்ந்தெடுத்து அதில் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு அமைச்சரை வந்து பொறுப்பாளராக நியமனம் செய்து வி கே சிங் அவர்கள், கிஷன் ரெட்டி அவர்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க அந்த ஒன்பது தொகுதிகளில். இப்போ அந்த ஒன்பது தொகுதிகள் போக மீதி முப்பது தொகுதிகள், மொத்தம் முப்பத்தி எட்டு தொகுதிக்கு பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள், பார்வையாளர்கள்னு எலெக்ஷன் கமிட்டியே கிட்டத்தட்ட முடிவு செய்யப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட முப்பது முப்பது உறுப்பினர்கள் கொண்ட தேர்தல் கமிட்டி முப்பத்தி ஒம்பது தொகுதிகளும் இப்போ வந்து உருவாக்கிட்டோம். அடுத்து நம்மளுடைய தலைமை டைரக்ட் பண்ணுற மாதிரி என்ன சொல்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும். வேட்பாளர் அறிவிப்பு, தேர்தல் ப்ரிப்பரேஷன்ஸ் அதெல்லாம் நடக்கும். நாங்கள் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடியிலிருந்தே தயாராகி கொண்டிருக்கிறோம்.
கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிய போதும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து எப்படி சார்?
இல்லை, சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அவங்க தான் வெளியே போனாங்க அப்படின்றது மாநில தலைவர் தெளிவாக சொல்லிவிட்டார். தேசிய தலைமையும் இதுவரைக்கும் வழிகாட்டுதல், எந்தெந்த கட்சிகள் இருப்பாங்க இல்லைன்றது முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போ அந்த முடிவு உறுதியாக சொன்னதுக்கப்புறம் தான் எங்கள் தரப்புலேருந்து எந்த விஷயத்தையும் நாங்கள் சொல்ல முடியும். அவங்க பேசுறது நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. அதற்கு எங்கள் மாநில தலைவர் தகுந்த பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கிறார். கட்சி ரீதியாக எங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு குறித்து தேசிய தலைமை அறிவித்தவுடன் தான் எங்கள் கொள்கைகளை சொல்ல முடியும். ஆனால் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் போட்டி போடுவதற்கு நாங்களும் தயாராக தான் இருக்கிறோம். அதாவது பாரதிய ஜனதா கட்சின்றது அகில இந்திய கட்சி. இப்போ வந்து நானூறு இடங்களை வெல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, எத்தனையோ விஷயங்களை பார்த்த கட்சி. இப்போ எங்களை வந்து மிரட்டுறது, இந்த மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக எங்களை கொச்சைப்படுத்துவது, அதெல்லாம் நாங்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் மத்தியிலிருந்து எங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் வர வரைக்கும் அந்த டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணி நாங்கள் எதுவுமே பண்ணல. எதற்கும் நாங்களும் தயாராக தான் இருக்கிறோம். எதுக்கும் நாங்கள் பயப்பட்டு யாருக்கும் அஞ்சணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பத்து வருட காலம் ஊழலற்ற ஆட்சியை கொடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். உலகம் முழுக்க போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார். அடுத்தது ஒலிம்பிக்ஸ் போட்டியை வந்து போட்டி போடுவதற்கு பிட் செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம நடந்துட்டு இருக்கோம். பொருளாதாரத்தில் ஐந்தாவது பெரிய எக்கானமியாக நம்ம உருவாயிருக்கிறோம். பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு அப்போ நம்ம அடையாத சாதனையே கிடையாது. குறிப்பாக கோவிட் காலத்தில் எல்லா நாடுகளும் கிட்டத்தட்ட திவாலாகி மோசமான நிலைமைக்கு போயிருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம மிக சிறந்த முறையில் நம்மளுடைய பிரதமரும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் கையாண்டு இந்த நாட்டையே காப்பாற்றிருக்காங்க. குறிப்பாக தடுப்பூசியில் நம்ம எவ்வளோ சாதனை பண்ணோம், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மருந்துகளை கொடுத்துருக்கோம். அப்போ பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடி அப்படின்றவங்க வந்து மிகப்பெரிய ஆளுமைகள். அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கோ அவர்களை வந்து சிறுமைப்படுத்துவதற்கோ இங்கே யாருக்குமே தகுதி கிடையாது அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து.
சார், தேர்தல் பணி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்ப தேசிய பாஜகவிடம் வந்து சமீப காலத்துக்கு முன்பாக வேட்பாளர்கள் பட்டியல் வந்து கொடுக்கணும் தொகுதிக்கு மூணு பேருன்ற ஒரு தகவல் கேள்விப்பட்டோம். அந்த பட்டியல் கொடுத்தாச்சா?
அது ஜென்ரலாக நம்ம ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். நம்ம கட்சியில் வந்து அது எப்பயுமே ஃபாலோ பண்ணுற ஒரு ப்ரொசீஜர். இப்போ ஸ்டேட்லேருந்து ரெக்கமெண்டட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தொகுதிக்கு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தேசிய கட்சியாக இருக்கிறதுனால இறுதி முடிவெடுப்பது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி. அவங்க வந்து ஒரு கமிட்டி இருக்காங்க, அவங்க கூடி தான் எம்எல்ஏ எலெக்ஷன்னாலும் சரி எம்பி எலெக்ஷன்னாலும் சரி அவர்கள் இறுதி செய்வது தான் பட்டியல். இப்போ மாநிலத்திலேருந்து பட்டியல் கேட்குறது இன்டர்னல் ப்ராசஸ், ரெகுலராக எல்லா எலெக்ஷன் அப்பவும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் இன்னும் பட்டியல் எதுவும் அனுப்பப்படவில்லை, அதுக்கான தயார்படுத்துதல் வந்து நடந்துட்டுருக்கு.
ஓகே. சங்கிங்கிற டேர்ம் வந்து கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா சொல்லியிருக்கதா Rajinikanth இப்போ ஏர்போர்ட்ல சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியாவே இந்த விவாதம் வந்து அஹ், எழுந்துட்டு இருக்கு. இந்த அந்த வேர்டு, பர்டிகுலர் வேர்டு வந்து ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி அஹ், பேசுறாங்க. அது எப்படி சார் எடுத்துக்கிறீங்க?
இல்லை, இது சமீப காலத்தில் தான் ஒரு நான்கைந்து ஆண்டுகளாக அதாவது வலதுசாரி சிந்தனை இருக்கிறவங்க, பிஜேபி ஆதரவாளர்கள் வந்து Sanghi Sanghi அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ எந்த அளவுக்கு தமிழ் சமூகத்தில் அந்த வார்த்தை பிரயோஜனப்படுத்துகிறாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து சாமி கும்பிட்டாலே பொட்டு வச்சுக்கிட்டாலே Sanghi அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக மோசமான ஒரு கருத்துருவாக்கம் கட்டமைப்பு நடந்துட்டுருக்கு. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் சங்கின்றது தேசபக்தி கொண்டவர்கள், நல்லவர்கள், ஊழல் செய்யாதவர்கள், பெண்களை மதிக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாரையும் தான் நாங்கள் சங்கின்னு சொல்கிறோம். அது கெட்ட வார்த்தைன்னு திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் திமுகவினர் சொல்கிறார்கள் என்றால் அந்த சங்கின்னு நான் சொன்ன டெஃபினிஷன்ஸ்க்கெலாம் ஆப்போசிட்டாக அவங்க இருக்காங்கன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
சங் சங்கம்
சங் Sanghi என்றால் சங்கத்தை சார்ந்தவர்கள், நல்லவர்கள் அப்படின்றது தான் எங்களுடைய பொருள். அது இவங்க எப்படி கருத்துருவாக்கமாக மாற்றினாலும் அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை.
நம்முடைய சூர்யாஜி சொன்னதை போல ஒரு அருமையான செயற்குழு கூட்டம் சென்னையில் நடந்து கொண்டு முடிவடையக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலை பற்றியும் இந்த பொருளாதார பிரிவு மக்களிடத்திலே எவ்வாறு சென்று அடைய அடைய வேண்டும், அதாவது பெர் கேபிட்டா இன்கம் அதை எப்படி பூஸ்டப் பண்ணணும், வங்கி மேலாளர்கள் வங்கிகள் என்ன மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது, மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் திட்டங்களை எப்படி மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருப்பதற்காக அதையெல்லாம் ஆராய்வதற்காகவும் மாநில ஒரு மாநாடு எந்த கட்சியுமே நடத்தா ஒரு பிரிவிலிருந்து நடத்துறது அரிது. அதை நாங்கள் வந்து ஏறத்தாழ ஏழாயிரம் எங்களுடைய பொருளாதார பிரிவினுடைய அங்கத்தினர்களை வைத்து இந்த மாநாடு நடத்த இந்த ஒரு மாதத்துக்குள் நடத்த இருக்கிறோம். எங்களுடைய பார்வையாளராக மரியாதைக்குரிய அண்ணன் சூர்யாஜி அவர்கள் இருக்கிறார்கள். அது அவர் சொன்னதை போல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி வந்து அந்த நாட்டினுடைய அந்நிய செலவாணியை பொறுத்து தான் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் சொன்னது மாதிரி ஒரு ட்ரில்லியன் டாலர் இருந்த அந்நிய செலவாணி இன்னைக்கு ரெண்டு இன்னைக்கு ஒன்பதாவது வருஷத்தில் மூன்று புள்ளி அஞ்சு ட்ரில்லியனாக மாறி இருக்கு. அதனுடைய கையிருப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் கோடி ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு நம்மள்கிட்ட இருக்குது.
இன்னைக்கு எந்த நீங்கள் சொல்லுங்க, இன்னைக்கு தமிழகத்தில் அண்ணன் சொன்னது மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர், ஒரு முதலமைச்சருக்கு பேரை சொல்ல முடியுமா? நீங்கள் ஜெயக்குமாரை பற்றி பேசுறீங்க, அது வந்து முயல் நான் ஓடி போயிடுவேன் ஆமாம் தோத்துடணும்னு சொன்ன மாதிரி பாதி வழியில் தூங்கிட்டு முயல் ஓடின முயல் தோத்து ஆமை ஜெயிச்ச கதையே இருக்கு. ஏங்க ஏழு தொகுதி மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்ச நாங்கள் எழுபது தொகுதி எடுக்கல. பீகாரில் நாங்கள் ஆட்சியில் இல்லை, நேற்றுக்கு ஆட்சியில் வரல. நூறு சதமானம் இரண்டு தேர்தல்களும் தமிழகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நூறு சதமானம் மாநில தேர்தலும் மத்திய தேர்தலும் ஒன்றாக நடக்கும். அண்ணாமலைஜி எங்களுடைய தலைவர் அவர்களும் தொடர்ந்து இதை பேசிக் கொண்டு வருகிறார். நானும் சென்ற இடங்களெல்லாம் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.